பாருங்க, ரெண்டு பேரும் எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். வரேன். பாருங்க, எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வந்துட்டோம். அருள்மிகு பெரிய நாயகி அம்மாள் திருக்கோயில், ஆந்தக்குளம், வெள்ளக்கிணறு, கோவை வந்துட்டோம். பாருங்க, சுற்று வட்டாரெல்லாம். அங்கே பஸ்ஸு நிற்கும். அங்கேருந்து இறங்கி கொஞ்சம் தூரம் வரணும், அவ்வளோதான் கரெக்டாக. ஆனால் வில்லேஜ் காட்டுக்குள்ளே இருக்குது. எல்லாம் ஊருங்கெல்லாம் இருக்குது, தூர தூரமாக இருக்குது. இந்த கோயிலுக்கு சொந்தக்காரர் தான் இந்த கோயிலை சுற்றி இருக்காங்க. நாங்கள் ஆந்த கூட்டம், அவங்க மட்டும்தான் இந்த கோயில், ஆந்த கூட்டம் கோயில் இது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். அங்கே நின்று எடுத்தால் ஒன்றும் சொல்ல மாட்டாங்களா? ஏங்க இல்லை, வாங்க அங்கே நின்று எடுப்போம்.
நான் தான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றேன். ஆ, இது வீடியோல தானே இருக்கு.
அப்படியே வரேன். பாருங்க, எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வந்துட்டோம். அருள்மிகு பெரிய நாயகி அம்மாள் திருக்கோயில், ஆந்தக்குளம், வெள்ளக்கிணறு, கோவை வந்துட்டோம். பாருங்க, சுற்று வட்டாரெல்லாம். அங்கே பஸ்ஸு நிற்கும். அங்கேருந்து இறங்கி கொஞ்சம் தூரம் வரணும், அவ்வளோதான் கரெக்டாக. ஆனால் வில்லேஜ் காட்டுக்குள்ளே இருக்குது. எல்லாம் ஊருங்கெல்லாம் இருக்குது, தூர தூரமாக இருக்குது. இந்த கோயிலுக்கு சொந்தக்காரர் தான் இந்த கோயிலை சுற்றி இருக்காங்க. நாங்கள் ஆந்த கூட்டம், அவங்க மட்டும்தான் இந்த கோயில், ஆந்த கூட்டம் கோயில் இது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். என் சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் லைக் பண்ணி விடுங்க.
சொந்த ஊரு கோயம்புத்தூருங்களா?
கோயம்புத்தூரில் எனக்கு கொடுத்ததுங்க, எனக்கு சென்னையில்.
சென்னை போயிட்டீங்க.
அப்பப்போ வரும். பாருங்க, குலதெய்வம் கோயில் உள்ளே வந்துட்டோம்.
ஒரு 10 ரூபாய்க்கு பூ வாங்கி வச்சுருக்குங்க.
பாருங்க, அம்மாவுக்கு புடவை, மாலை, அர்ச்சனை தட்டு, அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு உள்ள. கோயம்புத்தூர் வெள்ளக்கிணறு பெரியநாயகி அம்மன் எங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு வந்துட்டோம். சென்னையிலேருந்து மெட்ராஸ்லேருந்து வந்திருக்கோம். கோயிலுக்கு, அம்மா கோயிலுக்கு வந்துட்டோம். நுழைவு வாயில் இதுதான். வாங்க உள்ளே போய் அம்மாவெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். நாங்கள் வரோம். பால் அபிஷேகம் நடந்துகிட்டு இருந்தது. அம்மாவுக்கு சேரீ எடுத்துகிட்டு வந்திருக்கோம், கொடுத்துருக்குறோம். அதுக்கு முன்னே அபிஷேகக்காரெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கிறோன்னு அவங்களே எங்களுக்கு விட்டு கொடுத்துட்டாங்க. சரி, அவங்க புடவையை கட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். பாருங்க, வந்தோடனே கை கால் கழுவ இடம். அப்படியே வந்தால் பூரா மயில், நிறைய மயிலுங்க இந்த கோயிலெல்லாம். நல்லா தரிசனம் அம்மனோட இது. அப்படியே சுற்றி வரலாம். உள்ளே அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அம்மா எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக அப்படியே வந்தவுடனே அவ்வளோ நல்ல தரிசனம் எங்களுக்கு.